ஹே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிராகன் ஃப்ரூட் பிளான்ட்டோட கட்டிங்ஸ் தான் வந்துட்டு unboxing நம்ம பண்ண போகிறோம். இதில் ஆறு வகையான டிராகன் ஃப்ரூட் பிளான்ட் வெரைட்டி இருக்குது. பார்சல் நம்மளுக்கு வந்திருக்கு. இதை தான் நம்ம வந்துட்டு unboxing பண்ணிவிட்டு உள்ளார என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். unboxing start பண்ணிட்டாச்சு. உள்ளார இருக்கிறது பாருங்கள், ஃபுல்லாகவே வந்துட்டு கட்டிங்ஸ் தான். இது வந்துட்டு மொரோக்கன் ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி தான். ஃப்ளஷ் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் தான் இருக்கும். அதுக்கடுத்தது ஐஎஸ்ஐஎஸ் கோல்டு, இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளஷ் ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்துட்டு ஆஸ்திரேலியன் வெரைட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கக்கூடிய வெரைட்டியும் கூட. அதுக்கடுத்தது வந்து நம்ம பார்க்குறது சிமோயா அப்படின்னு சொல்கிறது கமர்ஷியல் வெரைட்டி. ஸ்கின் வந்துட்டு பிங்க் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், ஒயிட் கலரில் ஃப்ரெஷ் வந்துட்டு இருக்கும். ஜம்போ ரெட் அப்படின்னு சொல்கிறது ஃப்ரெஷ் வந்துட்டு ரெட் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரூட்டோட சைஸ் ரொம்ப பெருசாக வந்துட்டு இருக்கும். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சி கிரேட் ஒயிட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்துட்டு கமர்ஷியல் வெரைட்டி தான். இதோட ஃப்ரூட்டோட சைஸ் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்கும். இதெல்லாம் வந்துட்டு பத்து நாளுக்கு மேலே வச்சுருந்தாலும் ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக வந்துட்டு அழுகி போகாது, நல்ல வெரைட்டி. இது வந்துட்டு பிங்க் ரோஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி, ரொம்பவே நல்லா இருக்கக்கூடியது. ஃப்ரூட்டோட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த ஆறு வெரைட்டி தான் நம்ம unboxing பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பிளான்ட்டை வந்துட்டு நம்ம கட்டிங்ஸாக ரிசீவ் பண்ணியிருக்கிறதுனால நல்ல மண் கலவை ரெடி பண்ணி இந்த பிளான்ட்டை வந்துட்டு நம்ம ஷேடான பிளேஸில் வந்துட்டு நட்டு ஒரு பத்து நாள் வந்துட்டு பராமரித்தா போதும். அடுத்த ரெண்டு வாரத்தில் இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேர்கள் வர ஆரம்பிச்சிடும். பிளான்ட் வந்துட்டு ஒரு மாதத்தில் க்ரோ ஆகவும் ஆரம்பிச்சிடும். இதுதான் நம்ம எடுத்துக்கக்கூடிய பாட் மிக்ஸ், வர்மி கம்போஸ்ட்டு, கோகோபீட், அப்புறமேட்டு மண், இதை தான் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு தண்ணி ஊற்றக்குள்ளே இதில் சாஃப் லைட்டாக ஆட் பண்ணி நம்ம தண்ணி வந்துட்டு ஊற்றிருக்கோம், ஊற்ற போகிறோம். அவ்வளோதான் இதை பொறுத்த வரைக்கும். டிராகன் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு நம்ம கடையிலேருந்து வாங்கி சாப்பிடக்குள்ளே அது வந்துட்டு டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்காது. ஏன்னா அந்த ஃப்ரூட் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எப்படி ஒரு வாரத்துக்கு மேலே ஆன ஒரு ஃப்ரூட்டை தான் மார்க்கெட்டில் வச்சு விற்பாங்க. அப்போ அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு இருக்காது. நீங்கள் நம்மளோட தோட்டத்திலே நட்டு அதில் வரக்கூடிய பழங்களை பறித்து சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை தான் நம்ம வந்துட்டு இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டை இந்த மாதிரி பிளான்ட்ஸை வாங்கி வளர்த்து அதுலேருந்து ஹார்வெஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலர் கலராக இருக்கக்கூடிய டிராகன் வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. வரக்கூடிய வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி.